திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகர் சஞ்சீவி தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ கனகாம்பாள் திருக்கோவில் ஜீரணோ உத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாள் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருஷம் தை மாதம் 28ஆம் நாள், அதாவது 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. அது சமயம் 10/2/2024 சனிக்கிழமை காலை 8:30 மணிக்கு அணிஞை விக்னேஸ்வர பூஜை முதலான சக பூஜைகளுடன் ஸ்ரீ கணபதி ஹோமம், நவகிரக ஹோமங்களுடன் விழா இனிதே துவக்கம். பிறகு முன்பகல் 11 மணிக்கு வாஸ்து சாந்தி நடைபெறும். அன்று மாலை 6 மணிக்கு மிருத்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ஆச்சாரிய ரக்ஷாபந்தனம் முதலான சக பூஜைகள் நடைபெற்று கும்ப அலங்காரம் நடைபெறும். பிறகு 7 மணிக்கு கலாகர்ஷணம் நடைபெற்று முதற்கால யாகம் நடைபெறும். அன்று இரவு 10 மணிக்கு தெய்வ திருமேனிகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நடைபெறும். மறுநாள் அதாவது கும்பாபிஷேக தினமான 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 7:30 மணிக்கு இரண்டாம் கால யாகம் துவங்கி சக பூஜை கிரியைகள் நடைபெற்று மிகச்சரியாக காலை 9:45 மணிக்கு மேல் திருக்கோயில் விமானம் மற்றும் பரிவாரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருக்கோயிலின் மூலவராக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கனகாம்பாளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று பிறகு பகல் 12 மணிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று விழா இனிதே நிறைவு பெறும். அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்கும் விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள். சஞ்சீவி தெரு, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம்.